அனைவருக்கும் மாலை வணக்கம் முத்துக்குமார் எல்லாருக்கும் வந்து பாடலாசிரியரா இல்ல கவிஞரா பல்வேறு விருவங்களுக்கு தெரியும் எனக்கு பா முத்துக்குமார் வந்து அவரு எல்லாருக்கும் தெரிவதற்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அவர் அவர் வந்து என்னோட அண்ணனோட நெருங்கிய நண்பர் என்னுடைய பெரியப்பாவோட மகன் வந்து அவரோட நெருங்கிய நண்பர் ஒரு வகையில் வந்து என்னோடய அண்ணன் தான் வந்து என்னை வந்து இந்த கலைத்துறையில் முதல்ல வந்து நாங்கள் பள்ளியில் படிக்கும்போது ஆறாவது ஏழாவது படிக்கும்போதே வந்து நாங்கள் வந்து ஒரு மாத ஒன்று நடத்தும் அதை கையெழுத்துக்கிறதையா வந்து மாதம் மாதம் பாலம் ஒரு பத்திரிகை எங்கள் அண்ணன் தான் அதுக்கு ஆசிரியர் நான் வந்து அதுக்கு துணை ஆசிரியர் துணை ஆசிரியர்னால் வந்து அவர் எழுதுறது எழுதி கொடுக்கணும் ஒரு வீடு வீடாக கொண்டு போய் கொடுத்து இன்னைக்கு ஒருத்தர் நாளைக்கு ஒருத்தர் அதை மாற்றி மாற்றி கொடுக்கணும் அப்போ நான் வந்து துணையாசிரியர்னு போட்டால் தான் அந்த வேலையை நான் செய்வேன் எங்கள் அண்ணதை வந்து என்னை துணை ஆசிரியர் போட்டு அது பாலம்னு ஒரு நான் ஆறாவது வயது படிக்கும் ஆறாவது கிளாஸ் படிக்கும் போது நான் அந்த பா அந்த பாலம் பத்திரிக்கு நான் துணை ஆசிரியர் அப்புறம் என் சின்ன என்னோட நான் இந்த கதை படிக்கிறதுல கூட்டு போகிறதுல அது மாதிரி நிறைய எங்கள் அண்ணன் என்னை போட்டு போவார் அவர் இந்த சினிமாவில் வர ட்ரை பண்ணாரா இல்லையான்னு தெரியல அவர் வந்து அதை அங்கேயே எங்கள் ஊர்லேயே தங்கிட்டார் நான் சென்னைக்கு வந்து இயக்குனர் ஆகி தயாரிப்பாளர் ஆகி இந்த விஜயவராஜ்வரில் என்னோடய ஆஃபீஸ் இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து இவர் கூப்பிடுவார் காஞ்சிபுரம் பக்கத்தில் வந்து இவர் முத்துக்குமார் வந்து என்னோடய கூப்பிட்டு கூப்பிடுவார் அப்போ நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறதில் அவர் வந்து பாபா சொன்ன மாதிரி வந்து அவர் வந்து பாடலாசிரியராக அதுக்காக வரலை வந்து ஒரு கவிதை புத்தகம் வெளியிட்டுறதுக்கான முயற்சிக்க அதுக்காக வந்தார் எதாவது உதவி பண்ணுறது நான் பண்ணுறேன்னு சொன்னேன் எங்கள் அண்ணா இல்லை சொன்னார் அவர் வந்து வேற மாதிரி ட்ரை பண்ணுறாரு அப்போ அவர் எப்போ வந்தாலும் என்னுடைய அலுவலகத்தில் எல்லாம் நிறைய பேர் சேவ் பண்ணியிருப்பாங்க அவரும் அதை சேவ் பண்ணிருக்காங்க அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என்கிட்ட வந்தார் அண்ணே நான் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் படத்தில் ரொம்ப பாரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் வந்து தமிழ்நாடு முழுக்க அவன் நாம் முத்துக்குமார் முத்துக்குமார் அப்படி அப்போ பிரபலியம் ஆயிட்டார் பிரபலியம் ஆன பிறகு நான் சந்தித்தேன் என்ன முத்து ஊருக்குலாம் பாட்டு எழுதுவேன் எனக்கு ஒரு பாட்டு எழுதக்கூடாது அப்புறம் சொன்னாரு அண்ணே உங்களை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு என்னடா உனக்கு என்னடா பயம் அப்படின்னு இல்லை இல்லை நான் பார்க்கும்போது நீங்க வந்து வேற மாதிரி இருந்தீங்க உங்க ஆஃபீஸ்லேயே இருந்தேன் அப்ப வந்து உங்க பார்த்தா எனக்கு வந்து பார்க்க வர மாட்டேங்க அதனால வந்து அவர் வந்து அந்த இதோடு ஆனா நான் பார்த்த மிகச்சிறந்த மனிதர்கள் அவர் வந்து ஒரு ஞானத்திருக்கணும் இவர் சொன்னார் இல்லையா நம்ம அதிக ஒரு கட்டத்துல வந்து அவன் பேசுறது வந்து கவிதையாவோ பாடல் வரிகளாவோ இலக்கியமாவோ அது கூட வந்து ஒரு சாப்போ என்னவோ யாருன்னா என்ன குறைந்த வயதில் இருந்துடாங்களோ அவங்க மிகப்பெரிய குழந்தைகளாக இருக்காங்க அது பாட்டு போட்டையாக இருக்கட்டும் பார்வையாக இருக்கட்டும் அதெல்லாம் நிறைய நாள் வந்து நான் நான் குறைச்சப்பாதீங்க அவங்க வந்து வந்துட்டாங்க ஆனா இவன் வந்து என்னன்னா அந்த உச்சம் வந்து இதுக்கு அவன் பார்த்து அவர் பார்த்தா ஷாக்கா இருக்கும் எது பேசுனாலும் வந்து அதை வந்து ஒரு அந்த வரியில வந்து ஒரு பெரிய உயிரும் மிகப்பெரிய வா விதைங்களும் அது உஞ்சு சாதாரண வச்சு பாருங்கள் அப்ப அம்மாவை பற்றி ஆயிரக்கணக்கான வரிகள் வந்திருக்கு ஆனால் தெய்வம் தோற்று போகும் தொந்தையும் பார்க்க மாதிரி ஒரு வரியை அவங்க சொன்ன பொருள் தான் அவங்க உலகத்துக்கே தெரிஞ்சுது அப்பா அவ்வளோ அன்பானவருங்கிற வந்து எல்லாரும் உணர்வோம் ஆனால் எப்போ உணர்வோன்னா அப்பா மறைந்த பிறகு உணரும் எல்லா மகனும் எல்லா மகளும் உணர்வாங்க அப்பா மறைந்த பிறகு அப்பா தான் நம்மளுடைய தெய்வம் ஆனால் வாழ்கிறவங்களுக்கே வந்து வாழும்போதே அப்பா தெய்வம்ங்கிற உணர்த்தின ஒரு கவிஞன் வந்து அதற்கான வரைக்கும் வந்து ஆனா மக்கள் மனதில் சாதாரணமாக அது போய் சீர்கிறந்த மனிதனாக அவன் கூப்பிடுவார் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து ஏன் பிடிக்கும்னா தமிழ் உணர்வு வந்து நிறைய தமிழை விட்டு வாழ்ந்த ஒரு கோடி ஆனால் தமிழ் அவன் வந்து பாவம் நம்ம அஜய் சொன்ன மாதிரி பணம் நிறைய கூச்சம் முத்துகுமார் வந்து ரெண்டு வகையான கூச்சம் ஒன்று அவரை புகழ்ந்தா கூச்சம் முத்து பாட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன அப்படின்னு கூச்சுடுவார் இன்னொன்னு எழுதின கம்பெனில சம்பளம் கருத்து கூச்சம் இதுதான் அவரோட கரு எங்கேயுமே வந்து சம்பளம் குருன்னு கேட்டதே இல்லை எனக்கு தெரிஞ்சு எந்த கம்பெனியும் சம்பள குருன்னு கேட்டதே இல்லை நான் நிறைய தடவை அவரோட கொஞ்சம் வானிலாம் பண்ணிருக்கேன் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னா சொல்லியிருக்கேன் இல்லைன்னா அப்படின்னு எல்லாம் மாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன் நான் ஏன் வந்து மிகப்பெரிய வடிவு எப்படி ஏற்படுத்தினா அந்த மரணத்துக்கு அவங்க வீட்டுக்கு போகும்போது இது போன்ற உலகத்தில் விளைச்சிறந்த தமிழ் கவிதைகளை எழுதின ஒரு கவிஞனோட வீடு வந்து எப்படி இருக்கக்கூடாது அப்படி இருந்துச்சு அவ்வளோ ஏழ்மையில இல்லை அவ்வளோ சராசரியான ஒரு மனிதன் வாழ்க்கிற இடமா தான் இவ்வளோ பெரிய கவிதை வந்து நிச்சயமாக நான் நினைச்சா அவ்வளவு பெரிய வீட்டாக இருப்பான் அப்படிதான் நான் அவன் மனத்திற்கு தான் நான் அவங்க வீட்டுக்கு போவேன் அப்படி எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வீழ்ச்சி இருந்தது என்ன நம்மளோட நம்ம நம்மளோட பழகு இவ்வளோ இதுவாக ஏதாவது வகையில் வந்து நம்ம ஒரு நினைவே போட்டணும் அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சகோதரனும் நம்மளுடைய நண்பர்களும் இந்த குடும்பம் வந்து ஒரு குறைந்தபட்ச பொருளாதார இருக்கிறேன் நாளைக்கு முத்துகுமாரோட ஃபேமிலின்னு சொல்லும்போது அந்த கவிதைக்கு எவ்வளவு மரியாதை இருக்கும் எவ்வளவு வேல்யூ இருக்கோ அதே அந்த குடும்பத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் அவங்க நான் உடனே அவங்க நிகழ்ச்சி கொடுத்து ஏற்பாடு பண்ணணும் அன்னைக்கு நீங்கள் மாட்டீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் திரைப்படோட மொத்த என்ன வந்துட்டாங்க அவ்வளோ படம் பாட்டு எழுதினாங்களோ பாட்டு எழுதியோ ஒர்க் பண்ணாங்களோ அதெல்லாம் இல்லை எங்களுடைய இயக்குநர் சங்க அலுவலகம் வந்து அப்படி நிரம்பிடுச்சு வேற பெரிய நூறுல இருந்து நூத்தி ஐம்பது இயக்குநர்கள் ரவுண்ட்ல உட்காந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லலாம் சில நேரங்களில் வந்து என்ன ஆகணும்னா உணர்ச்சி வந்து திசைந்திருக்கு அப்போ அந்த நிகழ்ச்சி வந்து அவருடைய சகோதரர் வந்து பேசிட்டு இருக்குமா நம்ம சொன்னோம் இது மாதிரி அந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லும் போது டக்குன்னு அவர் என்ன பண்ணிட்டார் அல்ல எல்லாம் நீங்களும் காப்பாற்ற வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் மற்ற இயக்குநர்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஹார்ட் ஆயிடுச்சு நம்ம ஏதோ வந்து அதனால நம்ம எடுத்து முன்ன பணத்துக்காக பண்ண மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி அது வந்து அப்படியே கரைஞ்சு போச்சு ஆனா மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா சிலதெல்லாம் வந்து அந்த இமோஷனல் அந்த நேரத்துல இருக்கும் அவங்களோட மரணம் வந்து நம்மளுடைய பாதிக்கிற வரைக்கும் இருந்துட்டு இருக்கும் அது காலான் செடி மாதிரி இன்னைக்கு முளைக்கும் நாளைக்கு இறந்து போயிடும் ஆனா இவன் வந்து மனசுல பத்து வருஷம் ஆன பிறகு கூட இன்னைக்கு வந்து முத்துக்குமாருக்காக ஒரு நிகழ்ச்சி பண்ணணும்னு சொல்லும் போது தமிழ் திரைப்படத்தில் இருக்க அனைத்து மியூசிக் டைரக்டர்களும் அனைத்து இயக்குனர்களும் அவங்களாம் ஒன்று சேர்ந்து நாங்கள்லாம் தயாராக இருக்கும்னு சொல்றதே அவரோட வெற்றி அதுதான் முத்துக்குமாரோட வெற்றி அந்த அவரோட எழுத்துக்கும் அவரோட நடத்தைக்கும் அவரோட நட்புக்கும் அவன் பண்ண உதவிக்கும் வந்து முத்துக்குமாரோட வெற்றியே இதுதான் அது மட்டும் இல்லாம தமிழ் ஆர்வலம் தமிழ் இனத்துக்காக ஈழ போராட்டத்துக்காக அவர் பண்ண உதவிகள் அவர் அதுக்கு அதில் அதில் ட்ராவல் பண்ணவங்களுக்கு அவர் பண்ண பண உதவிகள் இதை அஜய் சொன்ன மாதிரி ஒன்லி அசிஸ்டன்ட் டேரக்டருக்கோ அது மாதிரி மட்டும் இல்லாமல் ஈழத்தமிழ போராட்டத்தில் கலந்துகிட்ட நிறைய பேருக்கு வந்து பண உதவியும் பொருள் உதவியும் மாரலான உதவியும் வேறு என்ன மாதிரிலாம் உதவியெல்லாம் பண்ண முடியும் அதுவும் நேரடியாகவும் மறைமுகவும் பண்ணதில் மிகச்சிறந்த மனிதன் வந்து முத்துக்கலாம் அந்த வகையில் எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நன்றிக்கடன் அதுதான் முத்துகமாக முத்துக்குமாருக்கு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்ய வேண்டியது எங்களுடைய நன்றி கடன் அவருக்காக நாங்கள் எதுவும் பண்ணல நாங்கள் பட்ட கடனுக்கான நன்றி கடன் நாங்கள் திருப்பி தான் நான் நினைக்கிறேன் அந்த வகையில் ஏசிடிசிக்கு வந்து எங்களுடைய திரைப்பட திரைப்படத்துறையின் சார்பில் மிகப்பெரிய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் நீங்கள் நூற்றுக்கானங்கள் நிகழ்ச்சிகளை பண்ணியிருக்கீங்க ரகுமான் சார்பில் இருந்து டிஎஸ்பி நிறைய பண்ணியிருக்கீங்க ஆனால் ஒரு படைப்பாளி ஒரு கவிஞருக்கு பண்ணுறது இதுதான் ஒரு முதல் நிகழ்ச்சி நினைக்கிறோம் இந்த நிகழ்ச்சி உங்களுடைய சரித்திரத்தில் இது மிகப்பெரிய புள்ளியாக இருக்கும் நிச்சயமாக நீங்கள் கவலைப்படாதீங்க மிக மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக இருக்கும் அதுக்கு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சார்பில் அனைத்து உதவிகளும் உங்களுக்கு என்னென்னலாம் உதவி தேவைப்படுதோ அதையெல்லாம் உதவியாக இல்லாமல் எங்களுடைய கடனாக செய்து தர வேண்டியது எங்களுடைய கடமை என்று தெரிவித்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சி ஒய்எம்சிஎல் வந்து ஜூலை நைன்டீன்த் நடக்க இருக்கு அனைத்து தயார் மியூசிக் டைரக்டரும் அனைத்து நேரு சாரி நேரு இண்டஸ்ட்ரி நடக்க இருக்கு இதில் வந்து தமிழ் திரைப்படத்துறையில் இருக்க அனைத்து இயக்குநர்களும் அனைத்து இசையமைப்பாளர்களும் அனைத்து பாடகர்களும் கலந்து கொண்டிருக்காங்க இது வந்து இதுவரைக்கும் நடந்த நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சி நடக்கும் நடக்கின்ற நிகழ்ச்சி எப்படி வந்து முத்துக்குமார் வந்து கவிஞர்களில் வந்து ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாக இல்லை மிகப்பெரிய ஒரு தலைமகனாகவோ இருக்காரோ அது மாதிரி இந்த கலை நிகழ்ச்சி நடத்தப்படுகின்ற கலை நிகழ்ச்சிகள்ல இல்லை நடைபெறப்போகின்ற கலை நிகழ்ச்சிகளில் இந்த நிகழ்ச்சி மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அதுதான் நாங்கள் அவருக்கு சொன்ன நன்றி கடன் நிச்சயமா நீங்கள் அனைவரும் அவருக்கு ஒத்துழைக்க வேண்டும் எங்கள் நிகழ்ச்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் அனைவருக்கும் நன்றி வணக்கம்